TubeTamil வணக்கம். காசா நகர் காசாவில் இருந்து துண்டிக்கப்பட்டு தாக்குதல் ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தாக்குதலுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேல் சென்று டெல் அவிவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் சந்தித்து பேசியதன் பின்னதாக அவர் டெல் அவிவில் இருந்து கட்டாரை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த வேளை உடனடியாக இஸ்ரேலினுடைய தாக்குதல்களுக்கு பச்சை கொடி காட்டப்பட்டு காசா நகர் நோக்கி இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு இறங்கி இருக்கின்றது களத்தில். வரலாற்றில் முதல் தடவையாக இஸ்ரேலினுடைய படைத்துறை தலைவர் இயல் சமீர் படைத்துறைக்கு நேரடியாக தலைமை தாங்கி களத்தில் இறங்கி இருக்கின்றார். இவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொண்ட நிலையில் உடனடியாக இவரும் களத்தில் இறங்கி இருக்கின்றார். இது வித்தியாசமான ஒரு தாக்குதல் என்றும் கூறப்படுகின்றது. காசா சிட்டியை உடனடியாக துண்டிப்பு செய்து விரைவான ஒரு போரை நடத்தி விரைவாக அப்பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டதாக பெயர் குறிப்பிட விரும்பாத இஸ்ரேலினுடைய கேபினட் தர உயர் அதிகாரிகள் கூறியதாக அமெரிக்காவிலிருந்து ஆக்சியோஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து இன்று உடனடியாக ஐசிஜே இஸ்ரேல் நடத்தி இருப்பது போர்க்குற்றம் என்றும் மனித படுகொலை என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கை இஸ்ரேலுக்கு பலத்த நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நவி பிள்ளை தலைமையிலான ஐசிஜே நீதிமன்ற குழுவினர் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இது ஐசிசியினுடைய தீர்ப்பு அல்ல என்றாலும் கூட நவி பிள்ளை ஐசிசியுடன் இணைந்தே இந்த தீர்ப்பு வழங்கப்படுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இது நடவடிக்கை எடுக்க முடியாத ஐசிசியினுடைய நீதிபதிகள் குழு ஒன்று இணைந்த சுயாதீனமான குழுவினருடைய அறிவிப்பே அல்லாமல் இது முழுமையான அறிவிப்போ இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதோ இல்லை என்றாலும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாகவே இது அமைந்திருப்பதாகவும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். திங்களன்று இஸ்ரேலினுடைய வான்படை தாக்குதலை நடத்தியதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய தரைப்படை இப்பொழுது இறங்கி இருக்கின்றது. இதற்கு முன்னதாக இப்பகுதியில் இருந்து அனைவரும் வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டது தெரிந்ததே. பாலஸ்தீனம் சிவில் படைப்பிரிவை சேர்ந்த முகமது பெசால் இது பற்றி கூறுகின்ற பொழுது பாரிய குண்டுகளை வீசி தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பெருந்தொகையான மக்கள் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கின்றார். மரண எண்ணிக்கை அறிவிக்கப்படவில்லை. முதலாவதாக கடந்த மே மாதம் காசா முழுவதையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவேன் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அறிவித்திருந்தார். அதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு ஆகஸ்ட் மாதம் தாக்குதலுக்கு அனுமதி வழங்கியது. அதற்கு முன்னதாக தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேலிய படைப்பிரிவிற்கு பாரிய இழப்பு ஏற்படும் என்று சர்வதேசத்தை திருப்திப்படுத்துகின்ற ஒரு நாடக காட்சியையும் ஆடி முடித்தது. அதன் பின்னர் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரில் இதுவரை அறுபத்தி ஐயாயிரம் பாலஸ்தீனர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். சர்வதேச கண்டனங்களை மீறி இஸ்ரேலினுடைய தாக்குதல் விரைவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இயற்றப்பட்ட மனித உரிமை கழகத்தினுடைய போர்க்குற்ற சட்டமானது ஐந்து விடயங்களை வரையறை செய்கின்றது. இந்த ஐந்து விடயங்களில் நான்கு விடயங்களில் ஒரு நாடு குற்றமிழைக்குமாக இருந்தால் அந்த நாடு போர்க்குற்றவாளி என்று அது கூறுகின்றது. அந்த வகையில் அவர்களுடைய வரையறையில் ஐந்தில் நாலை இஸ்ரேல் தொட்டுவிட்ட காரணத்தினால் இஸ்ரேல் மனித படுகொலை செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது மக்கள் படுகொலை, இரண்டாவது வாழ முடியாதவாறு உடல் சேதம், உயிர் வாழ அனுமதி மறுத்தல், புதிய குழந்தைகள் பிறப்பதை தடுப்பது, உணவுப் பொருட்களை தடுத்து மருந்து பொருட்களை தடுத்து மனித பேரவலத்தை ஏற்படுத்தி மரணத்திற்கு காரணமாக அமைவது போன்ற ஐந்து குற்ற செயல்களை செய்திருந்தால் சர்வதேச போர்க்குற்றம் என்று வர்ணிக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் ஐந்தில் நான்கை இஸ்ரேல் செய்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேல் அகப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதே உண்மையாகும். இஸ்ரேலினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் இது தவறானது, ஆதாரமற்றது என்று வழமை போல தன்னுடைய எதிர்ப்பை பதிவிட்டிருக்கின்றார். ஏற்கனவே இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவருடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் கெலண்ட் ஆகியோர் சர்வதேச போர்க்குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு கண்ட இடத்தில் கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நீதிமன்றக்கு தலைமை தாங்கிய தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த நவி பிள்ளையை உடனடியாக பதவியிலிருந்து தூக்கி வீச வேண்டும் என்று இஸ்ரேல் ஆவேசமாக கருத்துரைத்திருக்கின்றது. அறுபதாயிரம் பேர் மரணமடைந்த நிலையில் பதினெட்டாயிரம் பேர் சிறார்கள், ஒன்பதினாயிரத்தி ஐநூறு பெண்கள் மரணம், உணவுப் பொருட்கள் மருந்து தடை, ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பெண்கள் சானிட்டரி வசதிகள் செய்ய உதவி இல்லாமல் தடுக்கப்பட்ட நிலையில் சுகாதார சீரழிவு போன்றவற்றை ஏற்படுத்தி ஓர் இனத்தை அவமானப்படுத்திய காரணத்தினால் இஸ்ரேல் மனித படுகொலையாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான அதிர்வலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இணைந்திருங்கள். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.